Hello friends, welcome to my channel. இந்த சேனல் ஓப்பன் பண்ணி இதான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்ன பர்பஸ்க்காக இந்த சேனல் ஓப்பன் பண்ணேன் அண்ட் என்னுடைய கோல்ஸ், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video is sponsored by genreviews dot online. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு என்னுடைய கோல் பற்றி பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, பொதுவாக எல்லோரும் பைக்கில் ட்ராவல் பண்ணி பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி பார்த்துருப்பீங்க, காரில் ட்ராவல் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஏன் ஃப்ளைட்டில் கூட ட்ராவல் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படி ட்ராவல் பண்ணும்போது ஃப்ளைட்டை விட்டுருங்க, மற்ற மூணுலேயும் ட்ராவல் பண்ணும்போது, அதாவது பைக்கில், காரில், பஸ்ஸில், இது எல்லாத்துலேயும் ட்ராவல் பண்ணும்போது திடீர்னு ஒரு டிராஃபிக்கில் மாட்டிப்போம். அப்படி மாட்டிக்கும் போது படுற அவஸ்தை இருக்கே, அது பட்டவங்களுக்கு தான் புரியும். அதுலேயும் முக்கியமாக லேடிஸ்க்கு நான் சொல்லவே தேவையில்ல, அது அவங்களுக்கே புரியும். இப்படிலாம் இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம ஒரு பறக்கிற கார் வச்சுருந்தா எப்படி இருக்கும்? அதை யூஸ் பண்ணி சிம்பிளாக அந்த டிராஃபிக்கை தாண்டி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம். ஆமாங்க, பறக்கிற கார் ஒன்று கண்டுபிடிக்க போகிறேன். அப்படி நான் கண்டுபிடிச்ச பொருள் அது ஒரு மக்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அண்டு நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த அதை யூஸ் பண்ணி இந்த உலகத்தெல்லாம் சுற்றலாம். சாரி, இந்த உலகத்தெல்லாம் சுற்ற முடியாது, ஏன்னா இடையில கடல் அதுன்னு நிறைய இருக்குது. வேணும்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே சுற்றிக்கலாம்.
எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் அதுக்குண்டான பிளான் இருக்கணும். அதனால் என்னோடய ஃப்ளையிங் காருக்கு உண்டான பிளான் எல்லாமே இருக்குது. ஆனால் நான் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். அதுக்குண்டான பிளானை நான் இப்போது சொல்லிட்டா அதோட சுவாரஸ்யமே போயிடும். அப்புறம் அதை வச்சு நிறைய பேர் சில கோல்மால் வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் அந்த பிளான் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுதான் என்னோடய கான்செப்ட். என்னோடய கான்செப்ட் படி பேசிக்காக ஒரு டென் லேக்குள்ளே ஒரு கார் வாங்கி போகிறவங்க அந்த டென் லேக் உண்டான மணியை சேவ் பண்ணி நம்ம ஃப்ளையிங் காரே மேனுஃபேக்சரிங் பண்ணி பறந்து போகிறது, அதுதான் என்னோடய பிளானு, கான்செப்ட்டு. என் கான்செப்ட் படி அது டென் லேக்குள்ளேயே முடியலாம். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக டென் லேக்குள்ளே முடிஞ்சிடும். அது மினிமம் ஃபைவ் லேக்குள்ளேயும் முடியலாம், சிக்ஸ் செவன் எயிட் அதுக்குள்ளேயும் முடியலாம். ஆனால் அது அப்ராக்சிமேட்டாக நான் இதை சொல்கிறது தான், கான்ஃபிடண்ட்டாக அவ்வளோன்னு சொல்ல முடியாது. ஆனால் எவ்வளோ செலவானாலும் அதை நான் கன்ஃபார்ம் செய்யாமல் விட மாட்டேன். ஏன்னா இது மாதிரிலாம் அதர் கண்ட்ரீஸில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம கண்ட்ரியில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக, நான் தான் ஃபஸ்ட் டைமாக செய்ய போகிறேன். அப்படிங்கும்போது இது எனக்கு பெரிய விஷயந்தான்.
அப்படிங்கும்போது பார்க்குறவங்களுக்கெல்லாம் இது சிரிப்பாக இருந்தாலும் எனக்கு இது பெரிய விஷயந்தான். அதனால் நான் எதுவும் நீங்கள் சிரித்தாலும் நான் எதுவும் தப்பாக எடுத்துக்க போகிறதில்ல. ஓகே.
ரெண்டாவது, என்ன பர்பஸ்க்காக இந்த சேனல் ஓப்பன் பண்ணுங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் இப்போ இல்லைனாலும் எப்பயாவது இந்த மாதிரி ஒரு பொருளை தயாரிச்சிருவேன். சரி, செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது தான் ஒரு ஐடியா தோணுச்சு. உங்கள் எல்லாருக்கும் டிடிஎஃப் வாசன் பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் என்ன மாதிரியான வீடியோ போடுவார்னா, அவருடைய பைக்கை வச்சுட்டு ஆல் இண்டியா ரைட் போவார். அதை ஒரு வீடியோவை எடுத்து வ்ளாக் மாரி சொல்லிட்டு யூடியூப்பில் போடுவார். அப்புறம்தான் நம்ம ஏன் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவர் பண்ணதுக்கு நான் பண்ண போகிறதுக்கும் ஒரே டிஃப்ரெண்ட்டு தான். என்னென்னா, அவர் பைக்கில் ரைட் பண்ணி இந்தியா ஃபுல்லாக சுற்றினார். நான் வந்து என்னோடய பறக்கிற காரில் இந்த இந்தியா ஃபுல்லாக சுற்ற போகிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் சிரிச்சிட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, பரவாயில்ல, அதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோடய கனவு. என்னோடய கனவுலாம் ஒரு நாள் நடக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு நாள் இதெல்லாம் நடக்கும். இந்த உலகமே அப்போ என்னை திரும்பி பார்க்கும். அப்போது தெரியும் நான் யாருன்னு. அண்ட் இன்னொன்று, இதெல்லாம் என்னால் முடியும்னு நினச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, இல்லை சில பேர் மாதிரி என்னை ஏதாவது திட்டினாலும் சரி, இது என்னோடய மெயில் ஐடி. உங்களுடைய கருத்தெல்லாம் இதில் நீங்கள் சொல்லலாம்.
எல்லா வீடியோலேயும் சொல்கிற மாதிரி எந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க ஒரு சிலர் நம்புவீங்க, ஒரு சிலர் இதெல்லாம் நம்புகிற மாதிரி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ப மாட்டீங்க. பரவாயில்ல, என் மேலே நம்பிக்கை இருக்குது, இது என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. Okay friends, thank you.